15 வருடங்களுக்கு மேலாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு அது பணி நிரந்தரமாக வழங்கப்பட வேணும் அப்படிங்கிறத வந்து ரீசெண்டாக வந்து 1/4, அது ஏப்ரல் 1ஆம் தேதி அன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகங்களில் இவங்க வந்து ரெகுலர் விசிட்டிங் ப்ரொஃபஸராகவோ இல்லை வந்து கௌரவ விரிவுரையாளராகவோ அவங்க வந்து கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியாகவோ இருந்தாங்கன்னா அவங்களோட சர்வீஸ் 30/6/2019 வரைக்குமே அவங்களோட சர்வீஸ் அதிகபட்சமாக அவங்க முழுக்க முழுக்க அவங்க எக்ஸ்டென்ஷனில் இப்போ பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ரெகுலரைசேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இவங்க எல்லாமே 30/6/2019. ஸோ இந்த 30/6/2019 அப்படின்னா அதை தாண்டி அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து ரெகுலரைசேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு ஒருத்தர் பெட்டிஷனருக்கும் தனித்தனியாகவே இது மாதிரி ரெகுலரைசேஷன் சர்வீஸ் வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அது 30/6/2019 அதை தாண்டி அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க. For writ petition maintains directing respondent அந்த grant of the extension service of petitioners in the post of teaching fellow in the respective colleges for continuous service beyond 30/6/2019 on par with similar placed person. இந்த காரணத்தினால சில நபர்கள் பார்த்திங்கன்னா engineering, constituent college, Anna university அந்த சர்வீஸ் பியாண்ட் that 30/6/2019லேருந்து similar போஸ்ட்டில் அவங்க பெனிஃபிட்டை வந்து ஹானரபிள் கோர்ட் வந்து அவங்களுக்கு என்ன ஃபிட் அந்த ப்ராப்பர் ஃபேக்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா, அதாவது 30/6/2019 வரைக்கும் இருந்தீங்கன்னா, so you are continue for this regularisation of service அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி during the grant of that engineering காலேஜஸில் இவங்க வந்து இன்னொரு Thirukkuvalai constituent college of Anna university இன்னொரு நபர்களுக்கும் அதே தேதியை மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ப்ரொஃபஸர், ஸோ இப்போ வந்து இந்த ரெஸ்பாண்டன்ட் வந்து அப்படியே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அந்த டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து அதுங்களுக்கு அந்த தேதியிலேருந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக அவங்கள அப்சர்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக அப்பாயின்ட் பண்ணுற ஃப்ரம் the date of அப்பாயின்மெண்ட்லேருந்தே அவங்கள வந்து நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி ரெஸ்பாண்டன்ட் இப்போ லெஃப்ட்டில் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நபரும் வந்து ஒரு ஒரு நபர் போட்ட வழக்கு, அவங்கள வந்து டீச்சிங் ஃபேக்கல்ட்டியாக நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இவ்வளோ வருஷம் வந்து இந்த காரண அதிகபட்சம் அதிக நாட்களில் நாங்கள் ஒர்க் பண்ணதுனால ஸோ இது வந்து மந்த்லி ஆஃப் பெட்டிஷனர் பெண்டிங் அந்த ரெகுலரைசேஷன் ஆஃப் சர்வீஸுங்கிறத சொல்லி அவங்க வந்து தற்காலிகமாக பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிரந்தர உதவி பேராசிரியர்களாக அவங்கள அப்சர்வ் பண்ண சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கன்சிக்வெண்ட்லி ஸோ அந்த டைம் ஆஃப் ஸ்கேல் ஆஃப் இதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியங்கள் அப்படிங்கிறத பார்த்தாலும் வந்து கன்சால்டேட் பேயில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸோ அதை வந்து கண்டினியூ பண்ண சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெகுலரைசேஷன் ஆஃப் சர்வீஸ் கொடுத்துருக்கவங்க வந்து டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்லேருந்தே அவங்கள வந்து ரெகுலரைசேஷன் பண்ணலாம். அதாவது 2019 2025 அப்படிங்கிறதையே இந்த மார்க்கில் இதில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க.
இது மாதிரி ஒவ்வொரு பெட்டிஷனாக இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் 2019-20 டீச்சிங் ஃபேக்கல்ட்டி ரெவ்யூ கமிட்டியில் சொன்னது மாதிரி கன்சிக்வெண்ட்லி ரெஸ்பாண்ட் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கவங்க எல்லாரும், for example department of civil இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த அந்த இதில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவே அவங்கள வந்து அப்பாயின்மெண்ட் வித் ஃபுல் சர்வீஸ் பெனிஃபிட்டோடு அவங்களுக்கு இதை கொடுத்துடணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணா யூனிவர்சிட்டி. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியில் regularisation of service of faculty அப்படிங்கிறது seeking for the pay similar teaching ஃபேக்கல்ட்டிக்குள்ள மாதிரி அதே மாதிரி எங்களுக்கு கொடுக்கணும். அது மாதிரி பர்மனெண்ட் பேசிஸில் எங்களுக்கு வந்து இல்லை சேலஞ்சிங் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் ரெண்டு ரிலீஃபில் எதாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ரிட் பெட்டிஷனை வந்து against with past of that 18/10/2023 பெஞ்சில் வந்து, so in order to division bench வந்து இது வந்து சீக்கிரம் படிச்சிருச்சு. இந்த ஃபேக்ட் that இது வரைக்கும் எந்த ரெக்ரூட்மெண்ட்டுமே இவங்க நடத்தலை அப்படிங்கிறதும், for the matter is considered that permanent appointment assistant professors other teaching faculty for several years அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த bench director to Anna University வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா process of permanent faculty forward அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே இந்த ஆர்டர் வந்து ஏற்கனவே taken for the process. So ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டிஸ் கன்ஃபார்ம் பண்ணி சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே வந்து 24/11/2023 ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேட்டர் ஆஃப் this thing இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12 ஜனவரி 7. ஸோ இது வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ட்டர் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் வந்து இது ப்ரோக்ரஸ் அட் ஆல் இது வரைக்கும் வந்து இது எந்த ப்ராக்ரஸும் நடக்கலை. ஸோ இது extremely difficult to bring Anna University on the board அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ் இது மேட்டர் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து ரெக்ரூட்மெண்ட் பர்மனெண்ட் கேண்டிடேட் வந்து டெஸ்பைட் ஆஃப் ப்ரையர் ஆர்டர் கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் கண்டினியூஸாக at least revealing marked reluctance streamline வந்து ஆப்ரேஷன் வந்து எங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலி இதுக்கான ஆர்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 21/1/2025 அன்றைக்கி we directed that committee வந்து இதில் வந்து ஃபார்ம் பண்ணி ஸ்பெசிஃபிக் மெம்பர்ஸ் ஃபெசிலிட்டேட் அந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் சார் நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிறத ஆர்டர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்ட். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த respondent registered to correct array standing for this accept notice TRB and ஆனால் பார்த்தீங்கன்னா supplied complete set of papers by Miss Geetha who appear some of the writ petition applicant Arvind Wala learned counsel of our Anna University thereafter. So இதிலேருந்து கண்டினியூஸாக படித்து முடிச்சதுக்கப்புறம் so confirm that Supreme Court 24/11/2023 recruitment notification வந்து யூனிவர்சிட்டி வந்து காலிங் ஃபார் அப்ளிகேஷன் 2023 நவம்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிட்ஸ் மீட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன், ரிட்டன் எக்ஸாமினேஷன் கண்டக்டட் பண்ணுறது வந்து டிஆர்பி போர்ட். ஸோ இந்த ரெசல்யூஷனை வந்து சிண்டிகேட் மீட்டிங்லேயும் 3/1/2024இல் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டெலிகேஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா TRB. So resulted delay of one year ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எந்த ப்ராக்ரஸும் நடக்கலை, ப்ரொக்யூர்மெண்ட் ப்ராசஸும் அது மாதிரி கன்சர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் ஸோ வல்யூமினஸ் கம்யூனிகேஷன் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் according to university, all details required to enable TRB தான், அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. So according to this Mr. Satish, the TRB awaits certain approval from the state government. Mr. Ravindran, special government pleader, who appeals by behalf of the state, will looking for the same needful expeditiously அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் we have suggested that formation of a committee, ஒரு ஃபார்மேஷன் கமிட்டி கொடுத்து அஃபிஷியல்ஸாக ஸ்டேட்டுக்கும் யூனிவர்சிட்டிக்கும் டிஆர்பியும் கொடுத்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை நாங்கள் இப்போ ஸ்பீட் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்துச்சு, ஏதாவது ப்ராசஸில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா completed seamlessly at the earliest, சீக்கிரம் நாங்கள் அதை முடிச்சு தரோம். So parties shall be following members from the part of the committee, their memo filed today அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதில் மென் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து principal secretary and DOTE, chairman of the teacher recruitment board, registrar of Anna University, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை சென்ட் பண்ணியிருக்காங்க போல். மெமோ சென்ட் பண்ணி அந்த பாஸ் நெசசரி ஆர்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கமிட்டி சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் ஆஃப் ரிசீவிங் மினிட்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம், ஸோ this is that 25 ஜனவரி 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 25 27இல் director of assistant professor, assistant librarian, assistant director, 13 university colleges எல்லாத்தையும், மூணு regional campus of Anna University எல்லாத்தையும் கம்ப்ரைஸ் பண்ணி additional chief secretary to government, department of director college education, TRB, இது மாதிரி எல்லாருமே they have been that meeting வந்து ஒன்று அசைன் பண்ணியிருக்காங்க. அதில் இன்ஃபார்ம் பண்ணுறது என்னென்னா காப்பி ஆஃப் மினிட்ஸ் இந்த இதில் சொன்னதில் publication list of eligible and ineligible time line கொடுத்து ஜனவரி 30ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. So candidates have written test இந்த யூனிவர்சிட்டி வெப்சைட், யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் ரிட்டன் டெஸ்ட் எழுதணும். அந்த மாதிரி ரெசிபெண்ட் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் வந்து இன்எலிஜிபிள் கேண்டிடேட், இதில் வேறு யாராவது ரெப்ரசன்டேஷன் இன்எலிஜிபிள் கேண்டிடேட் இருந்தாங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும். Submission of department wise eligible candidate for the written test to TRB. டிஆர்பியில் eligible டெஸ்ட்டில் எத்தனை பேர் எழுத போகிறாங்க லிஸ்ட்டை வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி கொடுத்தாகணும். Announcement of schedule of written test by டிஆர்பிங்கிறது வந்து என்னைக்கு கொடுத்துருந்தாங்கன்னா 10/2/2025. Date of conduct of written examination அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5 forenoon afternoon, April 6 forenoon afternoon. Publication of answer key அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15/4/2025 அன்றைக்கி நாங்கள் கொடுத்துருவோம். Publication of result for written test அப்படின்னா 17/4/2025. ஆக்சுவலாக நேற்று தான் 17/4/2025, இன்னும் ரிசல்ட் வரல, ஆன்சர் கீயும் வரல. Assessment of domain knowledge and teaching skills, representation of the applicants, specialization of Expert committee, interview performance, selection committee இதெல்லாமே ஷார்ட்லிஸ்ட் பண்ணுறது ஏப்ரல் 21லேருந்து மே 31 வரைக்கும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து செப்பரேட்டாக பேரலல் ஸ்ட்ரீக் ஆஃப் ரிட் பெட்டிஷனில் நாங்கள் சொல்லியிருக்கோம். We have made it clear even இந்த reserving the matters ஜனவரி 31ஆம் தேதியில் வந்து இந்த ப்ராசஸ் வந்து should be in the hindered pendency matter of the following process. இதனால் வந்து கீழே இருக்கிற செலெக்ஷன் ப்ராசஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா selection subject to itself weightage கொடுத்தாகணும் அப்படிங்கிறத ஏற்கனவே 18/10/2023 கொடுத்த ஆர்டர் படியும். ஸோ செலெக்ஷன் வந்து சப்ஜெக்ட் the process முதல்ல வந்து வெயிட்டேஜ் அவங்களுக்கு கோர்ட் ஆர்டர் கொடுத்த மாதிரி கொடுக்கணும். அது மாதிரி இதில் சொல்லியிருக்கிற அந்த நபர்கள் படி ஸோ அவங்க பர்சன் ஃபார் the relief அவங்களுக்கெல்லாம் they are who have not participate in the recruitment process, their submission merits are here. So அதனால் இந்த ரெக்ரூட்மெண்ட் கமிட்டி வந்து செலெக்ஷன் கமிட்டி 25/1 27/1/2025 we have caution to be schedule for the view shortly will entail the serious issue அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா those who are working in this kind of a state, some writ petition போட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரெகுலரைசேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதோட என்டைட்டியில் என்னாச்சுன்னா, so advertising calling for application அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2012 2014 ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ ரெக்ரூட்மெண்ட் ரிவியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஸ்டிபுலேட்டட் that அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்லேயே BE, BTech, ME, MTech branch first class, அது மாதிரி MA, MSc, MPhil, MBA, MCA, NET SLET or PhD ஒன்று ப்ரிஃபர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் 2014 நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி, விசிட்டிங் ஃபேக்கல்ட்டிக்கும் பார்த்தீங்கன்னா 7/7/2020 14 2014 அப்பையும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. So humanities candidates masters with 55% NET SET as per the norms of PhD டிகிரின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போதையும் அந்த இன்டர்வியூக்கும் அந்த இன்டர்வியூ பண்ண கமிட்டி கம்ப்ரஸஸ் மெம்பர்ஸையும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 out of this present batch எல்லாமே பார்த்தீங்கன்னா 2012 2017 அப்ரூவ் பண்ணி ரெகுலர் ப்ராசஸ் படி தான் contract discontinuous appointment irregular without following the required parameters அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2010ல் சிமிலர் கேஸ் இதே மாதிரி வந்துச்சு. அவங்கள வந்து ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கேசஸ் வந்து ஏதாவது டிஸ்கிரிமினேஷன் இருந்துச்சுன்னா எக்ஸ்டென்ஷனாக நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த thereafter section number 13 Anna University Act அப்படின்றது பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி வந்து ரெகுலரைசேஷன் கொடுக்குறது ஒரு செலெக்ஷன் கமிட்டி வந்து அதுக்கு ஃபாலோ பண்ணி வச்சுருக்கணும். சச் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அந்த கண்டக்டட் வந்து கேண்டிடேட்டை வந்து ரெக்வஸ்ட் பண்ணி as per the செவரல் ரெக்வஸ்ட் படி கேண்டிடேட் படி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி இந்த ஈவெண்ட்டில் வந்து மைண்ட் ஆஃப் கமிட்டி வந்து எதையுமே சப்மிட் எலிஜிபிள் போஸ்ட் வந்து யார் யார் அசஸ் பண்ணியிருக்காங்களோ இவங்க எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதே விஷயங்க தான் இதில் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் விளைவாக என்னாச்சுன்னா ஒட்டுமொத்த ரெக்ரூட்மெண்ட், அது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இவங்களே அதே பட்டங்கில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்க யார் யாரெல்லாம் அப்படி குவாலிஃபைடாக இருந்தாங்களோ UGC regulation minimum standard for appointment அப்படிங்கிறது வந்து 2018இல் AICTE regulation pay scale service minimum qualification appointment of teachers other academic staff இது எல்லாமே ஏற்கனவே ரெகுலேஷனில் அண்ணா யூனிவர்சிட்டியில் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனுக்குன்னு அப்பயே வந்து அதாவது 2018இல் 18/7/2018இல் சொல்லப்பட்டது. ஸோ இவங்களுக்கான ஸ்டாண்டர்ட் மினிமம் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா அது டேட்டட் கொடுத்தது 1/3/2019லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்டின் படி அந்த such temporary appointment is only period of 6 months, அதுக்கு மேலே நாங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெம்பரரி ஃபேக்கல்ட்டி வந்து set under that local committee that not exceeding 6 month அப்படின்னு டெம்பரரி ஃபேக்கல்ட்டியே duration of longer than one academic session அப்படிங்கிறத போட்டு வச்சுருந்தாங்க. அவங்கள வந்து அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் அவங்கள வந்து ஒன்று அவங்கள வந்து ரெகுலர் ப்ராசஸில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுவே கிளியராக தெரியும் டெம்பரரி ஃபேக்கல்ட்டி வந்து 6 மந்த்தும் ப்ரொவிஷன் ஏரியாக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு. எப்படி டெம்பரரி ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா chairman of faculty concerns ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரெசென்ட்டாக இருக்கிற MIT and 4 faculty members இந்த இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீஷனில் எக்ஸ்ட்ராக்டட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ if temporary faculty வந்து அதுக்கான இதுவும் பார்த்தீங்கன்னா டெம்பரரி ஃபேக்கல்ட்டி வந்து duration of longer the year ஒரு அகாடமிக் இயருக்கு மேலேயோ இல்லை அட்வைஸ் ஆஃப் செலெக்ஷன் கமிட்டியை தாண்டி இருக்கக்கூடாது. அது மாதிரி provided by the vice chancellor satisfied with the interest of the work necessary vacancy fill up பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. டெம்பரரி பேசிஸில் இருக்க லோக்கல் கமிட்டியை ப்ரிஃபர் பண்ணி ஃபார் அ பீரியட் ஆஃப் 6 மந்த்துக்கு மேலே எக்ஸிட் ஆகாமல் பார்த்துக்கணும். அது மாதிரி டெம்பரரி ஃபேக்கல்ட்டி பீரியட் ஆஃப் ஒரு இயருக்கு மேலேயே அந்த வேக்கன்சி இருந்துச்சுன்னா அந்த ரெக்கமெண்டேஷன் ஆஃப் லோக்கல் கமிட்டியை மென்ஷன் பண்ணி அந்த ஃபேக்கல்ட்டி வந்து ஹெட் ஆஃப் the faculty யார் இருக்காங்களோ அவங்க நாமினேட் பண்ணி இவங்களுக்கு வந்து ரெகுலரைசேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. So no teacher appointment temporarily shall be he is not recommended by the regular selection committee அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிற கண்டினியூஸ் ரெகுலர் இதில் பார்த்தீங்கன்னா இதையே சிங்கிள் ஜட்ஜ் கன்சிடரேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏஐசிடி நாம்ஸில் இது வந்து கிளியராகவே தெரிஞ்சிருக்கு. டெம்பரரி சர்வீஸில் இருக்கிறவங்க அது மாதிரி அந்த அவங்களோட மந்த்லி சேலரி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர்லி அப்பாயிண்டட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் சேலரியை விட கம்மி தான் அப்படின்னா. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியோட இந்த ரெகுலேஷன் கண்டினியூட ப்ராக்டிஸ் கன்சால்டேட்டிவ் பேயில் கொடுத்துருக்கனால regularisation of appointment of assistant professor. So இது வந்து பெட்டிஷனருக்கு வந்து ஏற்கனவே டீச்சிங் ஃபெலோஸும் கொடுத்ததுனால ஆக்சுவலி அவங்களோட டியூட்டிஸ் எல்லாமே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஈக்குவல் இருக்கனாலையும் so as per monthly gross salary regularisation appoint பண்ணுற சேலரியோடு இருக்கணும். ஸோ இதே விஷயத்தை ஸ்டேட் ஆஃப் பஞ்சாப் அதர் இதுலேயும் சேர்த்து கிளைம் பண்ணி equal pay for equal work அப்படிங்கிறத ஏற்கனவே வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதையும் இதில் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறதையும் இதில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படிங்களையும் பார்த்தீங்கன்னா so and the part of that equal pay equal work அப்படிங்கிறத படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதர் ஸ்டேட்லலாம் இது மாதிரியான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்லையும் ஏற்கனவே வந்து கொடுத்துருக்காங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸ்டில். ஸோ இது வந்து ஒவ்வொரு யூனியன் ஸ்டேட் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியாவில் இந்த வந்து holding of the different rank and அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இதெல்லாம் அதர் குவாலிஃபிகேஷனில் இருந்தாங்களோ அவங்கள அப்படியே அப்சர்வ் பண்ணவும் செஞ்சுருக்கு, இல்லை ஈக்குவல் பேயாவது கொடுத்துருக்கு. ஸோ இந்த பர்சன்ஸ் இதே நிலையில் செலெக்ஷன் கிரேடில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இதே ப்ராசஸில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணி பல கேஸோட தீர்ப்புகளில் equal pay for equal work, சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. தற்போதைய நிலை அந்த ப்ரெசென்ட்டில் இருக்கிற பொசிஷன் ஆஃப் கேண்டிடேட் எல்லாம் வந்து டெம்பரரி கேண்டிடேட் ஆகும். அவங்களோட வந்து regular service, counter part service, அவங்களோட ரெகுலர் சர்வீஸில் ஜஸ்டிஃபிகேஷன். ஸோ இதனால் இவங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுறதுனால அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இதுக்கு டேக்கஸ் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து என்டைட்டில்டு வந்து எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டையோ ரெகுலர் பொசிஷனும் வந்து அவங்க கொடுத்தே தான் ஆகணும். ஸோ இந்த ரிட் பெட்டிஷன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட டிஸ்மிஸ் பண்ணுறோம். ஸோ that இந்த though the tempted filling the such fill we are believe that the project of Anna University is good light அப்படின்னு சொல்லி அரியர்ஸ் பேயபிள் அப்ளிகண்ட் ஏதாவது ஆர்டர் இருந்தாலும் அந்த பெய்டு ஓவர் வித்தின் 8 வீக்ஸ், 8 வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு வந்து இப்போ பேமெண்ட் ஏதாவது பெண்டிங் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துடணும். அதே மாதிரி இந்த ப்ராசஸை வந்து இதை இதோட க்ளோஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனையோ பேர் போட்ட இந்த number of case writ petition இது எல்லாத்தையும் இதில் மென்ஷன் பண்ணி தான் ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த டேட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரெகுலரைசேஷனுக்கு அப்சர்வ் கொடுத்துருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த தீர்ப்பு வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 10 வருடம் 15 வருடம் வந்து குவாலிஃபைடு அந்த அவங்களோட குவாலிஃபிகேஷன் ஏஐசிடி நாம்ஸில் ஏதாவது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஏஐசிடி நாம்ஸு இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கெலாம். ஸோ இந்த ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வழங்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க.